என்னடா தமிழ்லைனில் மூன்று ஏக்கர் கரும்பு தோட்டம் வச்சுருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர்ற பொங்கலுக்கு நம்ம இப்போ இந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சா தாங்க கரெக்டாக இருக்கும். அதனால் மூன்றரை ஏக்கர் வந்து நம்ம குத்தகைக்கு தாங்க எடுத்திருக்கோம். அதெல்லாம் சரிடா, இந்த நைட் டைமில் என்னடா பண்ணுறீங்க அப்படின்றது உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு இங்கே கேட்குதுங்க. குத்தகைக்கு எடுத்த வயலில் நம்ம வந்து பதம் கட்ட தாங்க வந்திருக்கோம். அப்போ தாங்க வந்து நம்ம வந்து உழவு ஓட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாளைக்கு வந்து நம்ம உழவு ஓட்டுறதுக்கு வந்து மண்ணோட ஈரப்பதம் எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக இருக்குங்க. Welcome to Gramathu vivasayam. நம்ம இந்த நைட் டைமில் பதம் கட்டிக்கிட்டு இருக்கும்போது என் கண்ணில் ஒரு நண்டு சிக்கிச்சுங்க. அந்த நண்டை பிடிச்சி பார்த்தா ரொம்பவே சிறுசாக இருந்துச்சுங்க. அது அது பாட்டில் இருக்கட்டும்னு சொல்லி நம்ம அந்த நண்டை விட்டாச்சுங்க. தண்ணி பாயாத இடத்துல இந்த மாதிரி நம்ம வந்து வாய்க்கால் அணைச்சி விட்டாதாங்க வந்து தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வந்து பாயும். இல்லைன்னா தண்ணி நம்ம எவ்வளோ தான் போட்டுக்கிட்டே இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அதிகமாகவே டைம் எடுத்துக்கிறோங்க. ஒரு இருபது சென்ட் ஒரு முப்பது சென்ட் பாயிறதுக்கு இந்த மாதிரி வாய்க்கால் அணைச்சி விட்டால் நமக்கு வந்து சீக்கிரமாகவே பாஞ்சிருங்க. அதுவும் பொதுவாகவே இந்த மேடு இருக்க வேண்டிய இடத்துல வந்து நம்ம அந்த மாதிரி வாய்க்கால் அணைச்சி விடுறது ரொம்பவே பெட்டருங்க. அதனால் நம்ம வந்து வாய்க்கால் அணைச்சி விட்டு தண்ணி பாயாத இடத்துல இந்த மாதிரி லைட்டாக தண்ணி இறச்சி விட்டால் சீக்கிரமாகவே நமக்கு வந்து பாஞ்சிருங்க. நைட் டைமில் இந்த வயலில் வேலை பார்க்குறன்றது ஒரு ரொம்ப பெரிய ரிஸ்க் தாங்க. ஏன்னா எப்போ நம்ம காலடியில் என்ன வரும்ன்றதே நம்மளால் ஒரு கெஸ் பண்ணி கூட பார்க்க முடியாது. நம்மக்கிட்டே இருக்கிறத ஒரு சின்ன ஒரு கைலிட்டு தாங்க. மோட்டரும் எப்போ வேணாலும் ஆஃப் ஆகலாம். பகலில் தண்ணி பாய்ச்சுறன்றது ரொம்ப பெரிய கஷ்டம். ஏன்னா அடிக்கிற வெயில் அந்த மாதிரி அடிக்குது. சரி, பகலில் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு அதை விடங்க. நைட்டு அடிக்கடி கரண்ட் ஆஃப் ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்ம நைட்டு வந்து இங்கே தாங்க இருக்க வேண்டியதாக இருக்கும். நைட்டு ஃபுல்லாக மோட்ரு ஓடி கேணியில் தண்ணி இல்லாமல் ஆகிப்போச்சு. தண்ணி ரொம்பவே உள்ளே போயிடுச்சுங்க. நேற்று இரவு முழுக்க நம்ம அந்த வயலை பாய்ச்சி முடித்தாச்சு. அதனால் இப்போ வந்து நம்ம வந்து பக்கத்து வயலில் வந்து தண்ணியை மாற்றுறோங்க. எதுக்காக நடுவில் அணை கட்டி வச்சுருக்கோன்னா, ஒரே வயலில் ரெண்டாக பிரித்தாதாங்க நமக்கு வந்து சீக்கிரமாகவே பாயும். ஏன்னா ஒரே இதாக பாய விட்டோம்னா இன்னுமே நமக்கு வந்து ரொம்பவே டைம் எடுத்துக்கிறோங்க. மூன்றரை ஏக்கரில் நம்ம கரும்பு தோட்டம் தாங்க போட போகிறோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என் கூட நீங்களும் சேர்ந்து ஜேர்னி பண்ணலாம். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஏ டு இசட் வரை நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குங்க. இந்த இடத்துல தாங்க நேற்று நைட்டு நம்ம வந்து வாய்க்கால் அணைச்சிக்கிட்டு இருந்தோம் இந்த மேடு தரை வந்து பாயிறதுக்காக. இப்போ இது நல்லாவே பாய்ஞ்சிருக்குங்க. நம்ம உழவு விட்டுறதுக்குமே நல்லா சரியாக இருக்குங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி.